ஆண்டவரின் விசுவாசியாக, ஆண்டவரின் ஊழியக்காரனாக ஒரு பேராயர் தன்னை காண்பித்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற வேளையிலே அவரை தேடி வந்து ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும் என்று வருபவர்களை முதலில் கெசட்டில் சென்று உன்னுடைய மதத்தை மாற்றிக்கொண்டு வா, பிறகு நான் உனக்கு ஞானஸ்தானம் தருகிறேன் என்று சொல்கின்றார். சமூக வலைத்தளத்திலே அவர் அவ்விதம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். வேதத்தின் உண்மையான நோக்கம் தெரியாதவர்கள் இந்த இறுதி காலத்திலே இப்படிப்பட்ட அந்தி கிறிஸ்துக்களின் வகைகளாக தோன்ற ஆரம்பித்திருக்கிறார்கள். இதில் ஆண்டவருடைய உண்மையும் சத்தியமும் எங்குள்ளது என்று நீங்களே அறிந்து கொள்ளுங்கள்.